திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான் மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரம் திருவாசகமும் தரச் செய்த நால்வர் பொற்றாய் உயிர்த்துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் சேந்தனார். அதாவது நடராஜருக்கு, சிதம்பரம் நடராஜருக்கு களி பண்ணி படைச்சவர் அவர் தான். களி பண்ணி கொடுத்தவர், படைச்சவர் இல்லை, களி பண்ணி கொடுத்து இறைவன் சாப்பிட்டு மீதியும் பா ஒரு ஒரு பே பேக் பண்ணி கொடுங்க, நான் எடுத்துக்கின்னு போய் கோயிலில் சாப்பிடுவேன்னு கலகம் வச்சவர்.
கொடுத்தாரு சொல்லிட்டு
எல்லாம் படியெல்லாம் இறச்சிட்டு போயிருந்தாராம். போய் பார்த்தா மறுநாள் ராஜா ராஜா வரணும்னு, ராஜா வந்து இன்றைக்கி திருவாதிரைக்கு தரிசனம் பண்ணணும்னு நைட்டே கோயிலெலாம் கழுவி கழுவி சுத்தம் பண்ணி பூஜை புனஸ்காரம் அலங்காரம் பண்ணி எல்லாம் ரெடியாக வச்சுக்கிறாங்க.
ராஜா வர்றாரு.
ராஜா வந்தாருன்னா அப்படியே ஆரத்தி காட்ட வேண்டியது தான். அவர் ரகசிய வழியாக தானே வருவார்.
வருவாரு.
இவர் சேந்தனார் களி பண்ணி படித்தவங்களாம் லைனாக நிற்கிறாங்களாம். எல்லாரும் பா பாடிக்கிட்டு ஆரத்தி பார்க்கறதுக்கு, திருவாதிரை ஆரத்தி பார்க்கறதுக்கு நிற்கிறாங்களாம். அவங்க வந்து நடைய திறந்தா ஐயருங்கெல்லாம் பயந்துட்டாங்களாம், என்னடா இது, அப்புறம் படியெல்லாம் களியாகுதே, என்ன இது?
படியெல்லாம் கல்யாணம்
அப்புறம் பார்த்தா நடராஜர் வாயில களியாம்.
அது
அதை பார்த்த உடனே அதிர்ந்து போயிட்டாங்களாம். பரபரன்னு ஏற கட்டலான்னா அதுக்குள்ளே ராஜா வந்துட்டார்.
ராஜா வந்துட்டாரு டான்னு.
என்ன இது, என்ன அபச்சாரம் பண்ணி வச்சுக்கிறீங்க அப்படின்னுட்டு கேட்ட உடனே, எங்களுக்கு ஒன்றும் தெரியாது சுவாமி, நாங்கள்
இப்போதான் தரணும்
நாங்கள் எல்லாம் ராத்திரி எல்லாம் அலங்காரம் பண்ணி நல்லபடியாக தான் வச்சுட்டு போனோம்.
சுத்தம்
இந்த மாதிரி எல்லாம் இந்த அபச்சாரம் எப்படி நேர்ந்ததுன்னு எங்களுக்கு தெரியாது அப்படின்னுட்டு சொன்ன உடனே நடராஜர் அங்கேருந்து சொன்னாராம், அந்த கோடியில் ஒருத்தர் நிற்கிறார் பாரு, அவரை கூப்பிடுங்க அப்படின்னா. யார் நிற்கிறது அப்படின்னு சேந்தனார். அப்போ ராஜா வந்து, இவன் என்கிட்ட வேலை செய்கிறவன் தானே, இவனுக்கு போய் காட்சி கொடுத்துக்கிறாராம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சேந்தனாரை கூப்பிட்டு அவர் காலில் இவர் விழ போனாராம்.
போட்டார் காலைல
அவர் பிடிச்சிக்கினாராம். ஐயோ நீங்கள் காலிலலாம் விழாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்னய்யா தெய்வத்தை பார்க்காதியே, நாங்கள் இல்லாத பில்டப்லாம் பண்ணுறோம், தெய்வத்துக்கு களி பண்ணி பாய்ச்சி பார்சல் பண்ணி கொடுத்த நீ எங்கேயோ ஒன்றும் தெரியாத மாதிரி நிற்கிறியே, தெய்வத்தையே ராத்திரி வீட்டில் வச்சு விருந்து பண்ணிக்கிற, எங்களுக்கு தெரியாத மாதிரி ஒன்றும் தெரியாத மாதிரி நிற்கிறியே அப்படின்னுட்டு கேட்டாராம்.
வாழ்றோம் இருக்கிறீங்க, பின்னால நிற்கிறீங்க.
கேட்ட பிறகு இறைவனுடைய திருவிளையாடலை சொல்லி, ஊரே உலகமே இன்னைக்கு திருவாதிரை களி பண்ணி படைக்கிறேன், என் வீட்டில் வந்து சாட மாட்டாரா, என் வீட்டில் வந்து சாட மாட்டாரான்ட்டு நம்ம ஏங்குறோம்.
களி பண்ணி படிக்கிறோம். எல்லாரும்
அந்த மாதிரி அந்த களி பண்ணி படைச்ச சேந்தனாருடைய பாடல் இது. பதிக விவ
ஒன்பதாம் திருமுறை
திருவீழிமிழலையில் பாடியிருக்காரு. இந்த திருவீழிமிழலையில் நம்ம ஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் சிவபெருமான் அனுப்பி அங்கே இருக்கிற அடியார்கள்லாம்
சம்பந்தரும் சுந்தரர்
அந்த மழை இல்லாமல் போய்த்து வறுமையினால் கஷ்டப்படுறாங்க, நீங்கள் போய் அவங்களுக்கெல்லாம் அன்னம் பாலிக்கணும் அப்படின்னுட்டு அனுப்பி விடுறாரு.
வறுமையில பசியோட
அப்போ போய் தினம் படிக்காசு வாங்கி திருநாவுக்கரசர் ஒரு பக்கம் மடம், அப்போ இந்த பக்கமாக ஒரு பக்கமாக இன்னொரு பக்கமாக ஞானசம்பந்தர் மடம்னு வச்சு ரெண்டு பக்கமும் அடியார்களுக்கு அன்னம் பாலிக்கிறாங்க. அப்படி படிக்காசு வாங்கி இவங்க அன்னம் பாலிக்கும் போது ஞானசம்பந்தருக்கு கொஞ்சம் மாற்று குறவாக கொடுத்துட்றாரு. அந்த படிக்காசை வாங்கிறதுக்கும் அப்பாவும் அம்மாவுமே, அதாவது சிவபெருமானும் நடராஜருமே வந்து சிவபெருமானும் உமையாளுமே போய் கடை வச்சுக்கிட்டாங்க.
வந்து ஒரு கடை வச்சுக்கிறாங்க.
மார்க்கெட் நடத்துகிறாங்க. வெ காய்கறி, பருப்பு, உப்பு, மிளகா, புளி எல்லாம் கடை வச்சுக்கின்னு விற்கிறாங்க. அப்போ இவருடைய பொற்காசை வாங்கிக்கின்னு போய் கொடுத்தா இது மாற்று குறவாகுது, கொஞ்சமாக தான்.
ஒன்று வாங்கி அதுவும்
நீங்கள் எதிர்பார் நீங்கள் ஒரு முறைக்கு அரிசி அதுக்கான காசெல்லாம் காயெல்லாம் கேட்குறீங்க, அது வராது, இதுக்கு ஒரு படி அரிசி தான்ப்பா கிடைக்கும் அப்படின்றாங்க.
அப்படின்னு திருஞான சம்பந்தர் பா
என்னடா இது அப்படின்னுட்டு இவருக்கு கோபமாக வருது ஞான சம்பந்தருக்கு. என்ன ஆச்சு ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னோடனே, தெரியலங்க, அந்த கடையில் அந்த காசு குறவாக தான் கொடுப்பேன்னு சொல்லிட்டாங்க. அங்கே இன்னொருத்தர் வந்து சொல்கிறாரு, ஏங்க திருநாவுக்கரசர் மடத்தில் சாப்பாடெலாம் நடக்குதுங்க, எல்லா வேலையும் முடிஞ்சு போச்சுங்க. அது எப்படி, அது எனக்கு கொடுத்த காசு தானே அவருக்கும் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாங்க அந்த காசை, விடுவனா பார் சிவபெருமானை அப்படின்ட்டு எடுத்துக்கின்னு போய் வாசி தீரவே காசு நல்குவீர், மாசின் மேலையர் ஏசல் இல்லையே, இறைவராயினீர் மறைகொள் மேலையர் கரைகொள் காசினை முறைமை நல்குமே. எனக்கு ஏன் இந்த மாதிரி தர தரம் கம்மியான காசை கொடுத்தீங்க, எனக்கு முறையான நல்ல காசை கொடுங்க அப்படின்னு. அப்போ தான் ஏன் அப்படி கொடுத்தாருன்றது நம்மளுக்கு தெரியுது. ஏன்னா அவர் வயதிலையும் முதியவர், உழவார பணியில் மிகுந்த அனுபவம் கொண்டவர்.
இருந்தார்.
இவர் குழந்தை, இவர் எந்த பணியும் செய்தது கிடையாது, நேரடியாக சிவபெருமானையே பாடிக்கிட்டு இருக்கிறவர்.
அப்பாவா
அதனால் அவர் கொஞ்சம் கூடுதலாகவும் இவர் கொஞ்சம் குறவாகவும் கொடுக்கலாமா, விடுவாரா? போய் புள்ள போய் சண்டை போட்டு வாங்கின்னு வந்துட்டார்ல. அது மாதிரி அந்த பாடலை பாடினா எங்கே கொடுத்து வராத பணம், வல்லடி வழக்கில் இருக்கிற பணம், கேஸு கோர்ட்டு நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா அதெல்லாம் பழிக்கக்கூடியது
அதெல்லாம் வாசி தீரவே
நம்ம ஞான சம்பந்தர் பாடின வாசி தீரவே காசு நல்குவேன். அது இந்த திருவிழிமிழலையில தான் பாடியிருக்கிறாங்க.
அதுதான் பாடு.
அந்த தலத்தில் நம்ம சேந்தனார் அருளி செய்த பன்னிரெண்டு பாடல்களில் ஆறு பாடல்களை முதல்ல பார்த்துட்டோம்.
அப்புறம் ரெண்டு
மீதி இருக்கிற ஆறு பாடலை பாட போகிறோம். இந்த திருவீழிமிழலை சிவபெருமான் நம்மளுக்கும் அள்ளி கொடுப்பார். சுந்தரர் சொல்லியிருக்காரு அவரோட பாடலில், இந்த திருவிழிமிழலை பூரா கொட்டி வச்சுக்குதே, எல்லாருக்கும் வாரி வாரி கொடுக்குறியே, எனக்கும் கொடு அப்படின்னுட்டு கேட்பாரு.
ஏகநாயகன் ஏகநாயகன்
அந்த திருவீழிமிழலை சிவபெருமானும் அம்பாலும் அள்ளி கொடுக்கும் வள்ளலுங்க. கடை வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க எப்படி இருப்பாங்க பாருங்கள். நம்மளுக்கு கரை இல்லாத காசை கொடுக்கணும்னு முறைமையோடு கேளுங்க.
திருச்சிற்றம்பலம் ஏகநாயகன்.
திருச்சிற்றம்பலம்.
அஞ்சாவது பதிகம்.
ஒன்பதாம் திருமுறை
அஞ்சாவது பதிகம்.
பாடல் பதிகம் ஐந்து ஏகநாயகனை அப்படின்னுட்டு நம்ம ஆறு பாடல்கள் பாடிட்டோம்.
தலம் ஐந்து.
திருவீழிமிழலையில் அருளி செய்த இந்த மீதி ஆறு பாடலை பாட போகிறோம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
கங்கை நீரரசில் கரையிரு மருங்கும் கமழ் பொழில் தழுவிய கழனி திங்கள் நேர் தீண்ட நீண்ட மாளிகை சூழ் மடநீடுயர் திருவீழி தங்கு சீர் செல்வ தெய்வத்தான் தோன்றி நம்பியை தன் பெருஞ்சோதி மங்கை ஓர் பங்கத்து என் அருமருந்தை வருந்தினான் மறப்பனோ இனியே. ஆயிரம் கமலம் ஞாயிறு ஆயிரம் முக்கண் முககர சரணத்தோன் பாயிரம் கங்கை பனிநிலா கரந்த படர்சடை மின்னே பொன்முடியோன் வேயிரும் தோழி உமை மணவாளன் விரும்பிய மிழலை சூழ் பொழிலை போயிருந்தேயும் போற்றுவார் கழல்கள் போற்றுவார் புரந்தராதிகளே. எண்ணில் பல்கோடி சேவடி முடிகள் எண்ணில் பல்கோடி தின் தோள்கள் எண்ணில் பல்கோடி திருவுரு நாமம் ஏர்கொள் முக்கண் முகம் இயல்பும் எண்ணில் பல்கோடி எல்லைக்கு அப்பாலாய் நின்று ஐநூற்று அந்தணர் ஏத்தும் எண்ணில் பல்கோடி குணத்தர் ஏர்விழி இவர் நம்மை ஆளுடையாரே. எண்ணில் பல்கோடி குணத்தர் ஏர்விழி இவர் நம்மை ஆளுடையாரே. தக்கன் வெங்கதிரோன் சலந்தரன் பிரமன் சந்திரன் இந்திரன் எச்சன் மிக்க நெஞ்சு அரக்கன் புறம் கரிகருடன் மரளி வேல் இவர் மிகை செகுத்தோன் திக்கெல்லாம் நிறைந்த புகழ் திருவீழி மிழலையான் திருவடி நிழல் கீழ் புக்கு இருந்தவர் தம் பொன்னடி கமல பொடியணிந்து அடிமை பூண்டேனே.
பொடியணிந்தடிமை பூண்டேனே. உளம் கொள மதுர கதிர் விரித்து உயிர்மேல் அருள் சொரிதரும் உமாபதியை வளம் கிளர் நதியும் மதியமும் சூடி மழவிடை மேல் வருவானை. விலங்கொலி வீழி மிழலை வேந்தே என்று ஆந்தனை சேந்தன் தாதையை யான் கலங்கொல அழைத்தால் பிழைக்குமோ அடியேன் கை கொண்ட கனக கற்பகமே, கை கொண்ட கனக கற்பகமே. பாடு அலங்கார பரிசில் காசருளி பழுத்த செந்தமிழ் மலர் சூடி நீடு அலங்காரத்து எம்பெருமக்கள் நெஞ்சினுள் நிறைந்து நின்றானை. வேடு அலங்கார கோலத்தின் அமுதை திருவீழிமிழலை ஊராளும் கேடில் அம் கீர்த்தி கனக கற்பகத்தை கெழுமுதர் எவ்விடத்தேனே. கேடில் அம் கீர்த்தி கனக கற்பகத்தை கெழுமுதற்கு எவ்விடத்தேனே. எவ்வளோ அருமையான பாடல் பார்த்தீங்களா? கற்பகம்ன்றார். கற்பகத்தரு எப்படி இப்போ கேட்டதெல்லாம் கொடுக்கும்ல, அந்த திருவிழி மேலையில் உட்கார்ந்துருக்கிற சிவபெருமானும் அம்பாலும் கனக கற்பகத்தை கெழுமுதற் எவ்விடத்தேனே அப்படின்ட்டு எங்கேயும் தேடாதீங்க, இங்கேயே தேடுங்க அப்படின்றாரு திருவிழி மேலையில். இந்த சேந்தன் இந்த விலங்கு ஒளி வீழி மேலை வேந்தே என்று ஆந்தனை சேந்தன் தாதையன் யான் கலங்கொல அழைத்தால் பிழைக்குமோ அடியேன் கைகொண்ட கனக கற்பகமே. கற்பகமே கற்பகமேன்றாரு. கற்பகம் பாருங்க, கற்பகத்து கற்பகத்துக்கு ஈடு இணையே கிடையாது. கற்பக விருட்சம் கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடியது. அந்த திருவிழிமேலையில் இருக்கிற சிவபெருமானையும் அம்பாளையும் கற்பகமேன்றார். அந்த திருவிழிமேலையை அந்த கற்பகத்தை கேட்டால் நமக்கு தடையில்லாமல் செல்வம் பெருகும்.
மகாபலிபுரம் கற்பகாவல்லி மயிலாப்பூர்
இந்த பாடலை எல்லாம் பாடி சிவபெருமான் அள்ளி கொடுக்க காத்துக்கிட்டு இருக்காரு, வாங்குங்க. ஆனால் இதை சொல்லுவாங்க பண் பஞ்சமம்னு சொல்லிட்டு. ஆனால் என் குருநாதர் சொல்லுவார், நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு நம்மளால் செரிமானம் ஆகலை, அடுத்து நம்ம இன்னொரு வடை பாயாசம் சாப்பிட்ணும்னா இதை பாடினோம்னா எல்லாம் ஜீரணம் ஆகிடும் அப்படின்னுட்டு.
இதை பாடி ஆயிடும்.
அந்த மாதிரி இந்த பாடலை பாடுங்க, நம்ம வீட்டில் செல்வ நிலை உயரும். அந்த கற்பகத்தை அந்த மயிலாப்பூர்லேயும் அம்பாள் கற்பகம் இருக்கிறாங்க, அந்த கற்பகத்தையும் நினைங்க.
கற்பகவல்லி அதுவே இங்கே வர வச்சுட்டாரு.
திருவிழி மேலையில்
அதில்
மேலையில் அருளி செய்யும் அப்பாவும் அம்மாவையும் நினச்சி வழிபாடு பண்ணுங்க. எல்லாருக்கும் அருள் பாலிச்சவங்க சுந்தரருக்கு, ஞானசம்பந்தருக்கு, திருநாவுக்கரசருக்கு,
ஞானசம்பந்தர், நாவுக்கரசர், சேந்தனார்,
சேந்தனாரும் பாடி அப்படி அருளக்கூடியவங்க திருவீழிமிழலையில் அங்கே கடை வச்சுக்கின்னு உட்காந்துந்தாங்களாம். அம்மா எங்கே போனாலும் அப்பா வைத்தியம் பார்க்க போனால் அம்மா பெட்டி தூக்கின்னு நர்ஸாக வந்துடுவாங்க.
நரசிம்மர்,
எல்லாத்துலேயும் பாருங்கள், எங்கே போனாலும் அம்மா இல்லாமல் அப்பா போனது கிடையாது.
அப்பா போனது கிடையாது.
ஆகையினால உமையொரு பாகனை வேண்டி எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். இதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள்
ஒன்பதாம் திருமுறையில் ஐந்தாவது பதிகம் ஏகநாயகனை இதோட பன்னெண்டு பாடல்களை நம்ம பாடி முடிச்சிட்டோம்.
பதிகம்
சேந்தனார் திருவடிகளே போற்றி போற்றி.
ரெண்டாவது பாகம் திருவிழா போற்றி சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.